Hi hello guys, Kottukkaali படத்தோடைய ஆடியோ லான்ச் அன்னைக்கு sivakarthikeyan இவரால் தான் நான் முன்னேறி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் ரொம்பவே சர்ச்சையாக பேசப்பட்டுச்சு. இவர் dhanush தான் தாக்கியிருக்காரோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனும் கொஞ்சம் அப்யூஸாக பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அதுக்கான அப்டேட் என்னன்றதாங்க இந்த வீடியோவில் இருக்க போகுது. அதாவது ரீசெண்டாக sivakarthikeyan பேசப்படுற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கொஞ்சம் சர்ச்சையாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா dhanush சார் வந்து பேசியிருக்காரு அப்படின்னும், இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா pa ranjith அவர்கள் வந்து நாங்கள்லாம் படத்தில் வந்து அடிக்கிற மாதிரி வச்சா பிடிக்காத இவருக்கு, அதாவது பரியேறும் பெருமாள் பிடிக்கும்னு சொன்னவர் அதுக்கப்புறம் vaazhai பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு. ஏன் நடுவில் ரெண்டு படத்தில் நாங்கள் எதிர்த்து கேட்குற மாதிரியும் அடிக்கிற மாதிரியும் சொன்னதாலே இவருக்கு பிடிக்கலையா அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித்தும் இன்னொரு சர்ச்சையாக விஷயத்தை வந்து sivakarthikeyan பேசுனதா வச்சிருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அவர் ஒரு விஷயத்தை சூப்பராக ஒன்று சொல்லியிருக்காரு. அதாவது சிவகார்த்திகேயனுக்கு நடிகர்களுக்கான விருது வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு அப்புறம் கொடுத்துருக்காங்க. இந்த மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஓப்பனாக பேசியிருப்பார். அதாவது நான் குறிப்பிட்டு இன்னார் தான் சொன்னேன் அப்படின்ற விஷயத்தை நான் எங்கேயுமே மென்ஷன் பண்ண கிடையாது. என்னையை வளர்த்து விட்டாங்க நிறைய பேர் அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு இருக்கிறது நான் கண்டிப்பாக dhanush சாரை மென்ஷன் பண்ண கிடையாது. விஜய் டிவியில் தான் நிறைய பேர் இந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணதே தவிர எனக்கும் dhanush சாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த 10 வருஷ ஜேர்னியில் எனக்கு நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காங்க. என்னுடைய ஃபர்ஸ்ட் director வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியராஜ், அவர் தான் மெரினா படத்தை எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எதிர்நீச்சல் படத்தை தனக்கு வந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா dhanush சார் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்துருப்பாரு. ஸோ இப்படி உதவி பண்ணீங்களா நான் என்றைக்குமே மறக்க மாட்டேங்க. நான் சொன்ன விஷயங்கள் விஜய் டிவியில் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் தான் வளர்ந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொன்னேனே தவிர dhanush சாரை என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். அவர் வந்து எனக்கு உதவி பண்ணியிருக்காரு, நான் அது என்றைக்கும் மறக்கவும் மாட்டேன் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் கொஞ்சம் பதிலடியாக இருக்குது. pa ranjith பேசினதுக்கு ஒரு பெருசாக ரிப்ளை பண்ணல. பட் இருந்தாலும் எனக்கு பிடிச்ச கருத்தை நான் வந்து இங்கே வச்சிருக்கிறேன் தவிர யார் மனசும் புண்படுத்துறாங்க நீங்கள் பேச கிடையாது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கான கமெண்ட் என்ன விஷயத்தை மறக்காமல் sk ரசிகர்களே உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.